திங்கட்கிழமை கிரிவலம் செல்வதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள். அண்ணாமலையார் வலம் எல்லா உலகங்களையும் வலம் வருவதற்கு சமமாகும். திங்கள் கிரிவல பலன்கள். திங்கட்கிழமை கிரிவலம் செய்யும் மானுடர்கள் 7 லோகத்தையும் ஆண்டு சிவஸ்வரூபத்தை அடைவர் என்று சொல்லப்படுகிறது. திங்கட்கிழமை கிரிவலத்தால் திருமணத்தடை அகலும் என்று நம்பப்படுகிறது. திங்கள் பௌர்ணமியில் திருவண்ணாமலையை வலம் வந்துதான் பிரம்மா சரஸ்வதி தேவியை மணம் செய்து கொண்டாராம். அதனால் அன்றைய தினம் கிரிவலம் செய்யின் எத்தகைய திருமண தடையும் அகன்று விடுமாம். திங்கட்கிழமை காலை 5:30 மணி முதல் 7:30 மணிக்குள்ளாக, அதாவது ராகு காலத்திற்கு முன் கிரிவலம் துவங்கி இடையில் ஏதேனும் ஒரு அம்மன் சந்நிதியில் ஏழை கன்னி பெண்களுக்கு பூச்சரம், மஞ்சள், குங்குமம், தாலிச்சரடு, வளையல், வஸ்திரம் முதலான மங்கள பொருட்களை தாம்பூலத்துடன் தானமாக கொடுக்க திருமண தடை நீங்குமாம். திங்களும் பௌர்ணமியும் சேரும் தினத்தன்று நீதித்துறையில் உள்ளவர்கள் கிரிவலம் வந்தால் அவர்கட்கு வாக்கு வன்மையும் வழக்கு வெற்றியும் ஏற்படுமாம். தொடர்ந்து நீதிமன்ற படிக்கட்டுகளை மிதித்து அல்லலுறும் அன்பர்களுக்கும் நெடுநாளாய் தீர்வு காணப்படாமல் இருக்கும் வழக்குகள் நல்ல முறையில் தீர்வு ஏற்படுமாம்.